ஞான சிவயோகி சிவகுருநாத தேசிகர் ஐயா அவர்களை வணங்கி நன்றி வியப்பு தொடங்குகின்றேன். அருள் மனம் கமழும் ஞான தேடல் உடைய மெய் அடியார்களுக்கு பணிவான வணக்கங்கள் உலக ஒளி மையம் என்ற ஞான சமஸ்தானத்திற்கு ஞான சத்குருநாதர் தீக்ஷா ரக்ஷகர் முத்துளிச்சூரிகன் கைலையங்கிரி திருப்பரம்பரை வழிவந்த ஞான சத்குருநாதர் சிவயோகி சிவகுருநாத தேசிகர் ஐயா அவர்கள் வருகை தந்திருக்கிறார்கள் ஐயா அவர்களை பாடி புகழ்ந்து நன்றி வியப்பு திருப்பதிகம் என்ற ஓர் ஞான பிரம்மாண்டமான ஸ்லோகத்தை நாம் அரங்கேற்றம் செய்திருக்கின்றோம் இனி வரும் நாட்களில் தினந்தோறும் ஒரு அற்புதமான விருத்தத்தை கேட்க போகிறோம் இன்றைய தினம் அந்த பாடலினுடைய அந்த பதிகத்தினுடைய காப்பு அற்புதமான திருநேரத்திலே சமர்ப்பணம் செய்து இந்த ஞான பணியை தொடங்குகின்றோம் அகரத்தை வழிகாட்டி அனலேந்தி அடியார்க்கு அருள் என்ற ஒளியேற்றி அகரத்தை உகரத்தை அறிகின்ற வழிகாட்டி அனலேந்தி அடியார்க்கு அருள் என்ற ஒளியேற்றி மகரவை பீட ஒளி மனோன்மணிகாட்டே மணிகாட்டி மாரணச்சுமை நீக்கி மாதவ கணலிந்து பகலவ பாதராய் பரிசுத்த வாக்கி பண் அளித்து உலகோர்க்கு பக்குவம் ஏற்றினல் സിഹമായി നിരേ ശിവഗുരുനാഥരേ ശരണമെന്ള സിഹരമായി നിരേ ശിവഗുരുനാഥരേ ശരണമിന്ന இனிவரும் நாட்களில் நன்றி வியப்பு திருவிருத்தத்தை தொடர்ந்து கேளுங்கள் சகலமும் சித்தி பெறும் வழலார் ஆதி எனும் தொன்மை குருகுலம் சார்பாக அனைவருக்கும் ஆசிர்வாதங்கள் உலக ஒளி மையம் வழங்குகின்ற சூரிய கீர்த்தனைகள் ஆயிரம் என்ற அற்புதமான ஞான களஞ்சியம் உலகம் முழுவதும் வெளிப்பட்டு விழிப்பினை ஏற்படுத்திட வாழ்த்துக்கள் ஞான சூரியன் என்பது கிழக்கு தோன்றி மேற்கில் மழையும் ஒரு கிரகம் அல்ல அது மனிதனுக்குள் ஆன்மாவை மையமாக கொண்டு தோற்ற ஒழுக்கமில்லா தொடர்ந்து இயங்குகின்ற நித்திய ஓங்குதலாகிய ஒளிதல் இந்த ஒளிதலே அஸ்தமனம் ஆகாத இரகசிய சூரியன் என்ற திருவடி தீட்சா என்னும் மகா அற்புதம் இந்த அற்புதமாகிய ஒளிதலில் அனைவரும் தம்மை குறிப்பிட்டுக் கொள்ள பணிவோடு கேட்கத் துவங்கும் அனைவருக்கும் ஆசீர்வாதங்கள் சூரிய கீர்த்தனைகள் ஆயிரம் என்ற தொடர் ஞான அருட்கவி பொழிவில் இன்றைய தினம் நன்றி வியப்பு திருப்பதிகத்தின் முதல் விருத்தம் முத்தொழியாய் சுடருகின்ற மணி பெட்டகத்துள்ச்சுடராய் மூண்டெழுந்து மூண்டெழுந்து முகமலர்ந்த முகமலர்ந்த சிற்பரத்துள் தத்துவமும் தான் கடந்த தற்பரத்துள்வமை தற்பரத்துள் தங்க நூரியன தங்க நிரச்சூரியனா தமிழுகின்றமை பொருளுள் தமிழ்கின்றமை பொருளுள் வித்தகமாயாடிவரும் வெளிச்சீதனத்துள் சீதனத்துள் வட்ட வடிவான நிறை வடிவான வான்முளைத்த நூதனத்துள் சித்தகமாய் மேவினின்று சீரொளியை கூட்டுவித்தொழியை கூட்டுவித்த சிவகுருமே நாதருக்கு சிவகுருமை நாதருக்கு செய்வதென்ன சொல் மனமே சித்தகமாய் மேவி நின்று மேவி கூட்டுவித்த கூட்டுவித்த சேவதென்ன சொல் மனமே